லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. என்ன தேவி? அக்கா மீன் மார்க்கெட் தான் போறேன், வரீங்களா? டா இருமா வாரேன். துணி அலசிட்டு இருந்தமா, அதான் உள்ள ஒழுங்கா கேட்கல. வா தேவி, டீ குடிச்சிட்டு போவோம். அக்கா இப்பவே மணி பதினோரு ஆகுதுக்கா, வாக்கா இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும். ஆமா நேரமாயிடுச்சு, சரி போ. எந்த அறிவு கட்ட மூதேவி என் வீட்டு வாசல்ல குப்பையை வச்சது? என்னக்கா இந்த பாரு தேவி, எத்தனை வாட்டி குப்பை தொட்டி வந்தாலும் குப்பை வண்டியில குப்பையை போட மாட்டாளுவோ. என் வீட்டு வாசல் இந்த வேலியிலையும் தான் குப்பையை தூக்கி வைக்கிறாளுவோ. அவ கை நல்லாவா இருக்கும்? சரி விடுக்கா, கத்தாத. என்ன தேவி, இந்த குப்பையை மூட்டைய மூட்டையா என் வீட்டு வாசல வச்சுட்டு போயிடறாளுவலா? இந்த மாடு நாய் இழுத்து போட்டுட்டு போயிருது. ஒரு நல்லது கெட்டதுக்கு போனா கூட இந்த குப்பையில காலை வச்சுட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. போட்டோ மட்டும் யாருன்னு தெரிய அடுத்த வாட்டி போடுறதுக்கு கை இல்லாம ஆக்கிடுறேன். யார சொல்ற நீ? ஐயா அக்கா வீட்டு வாசல குப்பையை வச்சதை பத்தி கத்திட்டு இருக்காங்க. அதை யாரு கத்துனாங்களோ அவங்கள போய் கத்தணும். அதை என்ன கையை ஒடிச்சிருவேன் காலை ஒடிச்சிருவேன். ஏன் இங்க இருக்கிறவங்களுக்குலாம் வாய் இல்ல பேச, கண்ணால பாத்துட்டு வந்து பேசணும். பொதுவா அதை என்ன கத்துறது? டே நான் உன்கிட்ட ஒண்ணும் வரல. அப்ப நீ வச்சியா? குத்த இருக்கிற நெஞ்சுதான் குறுகு இருக்கும், நீ வச்சியா? சும்மா இரேக்கா, ஏன்டி ஏன் வாய் அடிக்கிற? நான் பாட்டு கத்திட்டு கிடக்க, அவ பாரு என்னென்ன கேள்வி கேட்டுட்டு போறான்ட்டு. வீட்டு வாசல்ல குப்பை கிடந்தா யாருக்கு கோவம் வருது? நான் நினைக்கா. சரி அது என்ன இங்க பார்த்து கத்திட்டு கிடக்குறாவ? நேர்ல பாக்கணும் அப்ப கத்தனு. நான் எப்ப கத்தனு, எந்த நேரத்துல கத்துற, நீ வந்து எனக்கு ஆர்டர் போடக்கூடாது போ. வயசுக்கு மரியாதை கொடு, கைய ஒடிச்சிருவேன் காலை ஒடிச்சிருவேன். ஏங்கா இவ தாண்டி நம்ம வீட்டு வாசல்ல குப்பையை வச்சுட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். அதான் கைய ஒடிச்சிருவேன் உடனே கோவம் வந்துருச்சு போல. ஆமாக்கா, அவங்க நீ சொல்ல சொல்லதாக்கா ரொம்ப கோவமா கத்திட்டு கிடந்துச்சு. அப்ப இதை தாண்டி கவனிக்கணும். காலைல காலை ஆறு மணிக்கு எந்திக்குது. இது ஏன் சீக்கிரம் எந்திக்குதுன்னு பார்த்தா என் வீட்டு வாசல்ல குப்பையை வைக்கிறதுக்காண்டி எந்திக்குதுடி. அடுத்த வாட்டி கண்ணால பாத்துட்டு கத்துக்கா. இதோ ஆதாரம் மாட்டிக்கிச்சுல, நாளை வந்து பாப்போம். வாக்கா நேரமாகுது.
ஓடியா ஓடியா ஓடியா, ரெண்டு கூறு நூறு, ரெண்டு கூறு நூறு, யாரா ரெண்டு கூறு நூறு, ஓடியா ஓடியா. எக்கா லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
யார் தேவி நம்மள கூப்பிடுறது? அக்கா அந்த மாதிரி ஜானகிய. ஏய் ஜானகி, கடை கிடைச்சிருச்சா உனக்கு?
ஆமாக்கா, என் நாத்தனார் மகன் தான் புடிச்சு கொடுத்தான்.
வாடகைலாம் எப்படி கட்டுப்படி ஆகும்ல உனக்கு?
ஆமாக்கா, எல்லாத்தையும் பேசி பேசி தான் விட்டுட்டு போனா.
அப்ப நம்ம வீட்டுக்கிட்ட வரமாட்டியாக்கா நீ?
இல்லம்மா, காலையில வெள்ளலுமே ஒரு ரவுண்டு சுத்திட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து உட்காந்துருவேன்.
சரி சரி, நீங்க இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி சரி, ஏதோ ஒண்ணு ஒரு இடத்த பார்த்து உட்கார்ந்துட்டல.
ஆ ஆமாக்கா, ஒரு ஒரு தெருவுலையும் உட்காந்தா நீ உட்காந்து எந்திரிச்சு போனதுல இருந்து ஒரே ஈயா மெக்குது, ஒரே மீன் கவுச்சி வாடை வருது, அப்படி இப்படின்னு பேசுறாளுவோக்கா. மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. மீன் கவுச்சி வாடை வராம எப்படிக்கா இருக்கும்?
ஆமா, அப்படியே சுத்தமா இருக்கிற மாதிரி அதிசயமா பேசுறாள்வோ. அவ்வளவு பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்காத.
அது இந்த கடை கடிக்கணும்னு ரொம்ப நாள் நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன்க்கா. சரியா நாத்தனார் மாமன் மூலமா கிடைச்சிருச்சு.
சரிம்மா, நல்லபடியா பண்ணுமா.
வாக்கா, என்னக்கா வேணும்? மீன், எறா?
நகரம் இருக்காக்கா?
ஆ இருக்குமா, சங்கரா, சீலா.
எனக்கு எறா மட்டும் ஒரு கிலோ கிட்ட போடுமா. எனக்கு வெள்ளைப்பாறையும் நகரையும் கொஞ்சம் கொடுக்கா.
ஆ இந்த தார.
ஏக்கா வெள்ளைப்பாறை வறுத்தா நல்லா இருக்கும்ல? ஆ நல்லா இருக்குமா, குழம்பு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நீ ஏக்கா மீன் வாங்காம வெறும் எறா மட்டும் வாங்குற? வீட்டுல ஆளுவோ இல்லம்மா, எல்லாம் அந்த ஸ்கூல் லீவுக்கு ஊருக்கு போனவும் இன்னும் வரல. ரெண்டு நாள் ஆகும் வரத்துக்கு. சரி நான் மட்டும் தானே, அதான் எறா மட்டும் வாங்குறேன்.
அக்கா போட்டு வச்சுக்கிறேன்க்கா, எடுத்துக்க.
ஜானகி, உனக்கு அந்த பாஞ்சாலி உனக்கு பத்திரிக்கை வைக்கலையா கல்யாணத்துக்கு?
இத்தனைக்கும் அவன் என் வீட்டுக்காரவங்களுக்கு நெருங்கின சொந்தம் தான். இருக்கட்டு, வசதி தானே காரணம்.
நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை தேவி. நம்மளை மதிக்கிறவங்கள நான் மதிப்பேன், அவ்வளவுதான். இன்னைக்கு கீழே இருக்கிறவங்க நாளைக்கு மேல, நாளைக்கு மேல இருக்கிறவங்க நாளைக்கு கீழே. வாழ்க்கை அவ்வளவுதான், யாருக்கும் நிரந்தரம் இல்லை.
அவ கிடக்குறா ஜானகி, நீ எல்லாம் அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அவ யார்கிட்ட காசு இருக்கோ அவகிட்ட தான் தொங்கிட்டு கிடப்பா. போயிட்டு போறா. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆளெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது.
ஆமாக்கா, நானும் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
சரி ஜானகி, கடை வாரேன்.
ஆ வாமா.
ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் மீன் எடுத்துட்டு வந்தா வீட்டுக்கு குரல் மட்டும் கொடுத்துட்டு போ ஜானகி.
வருவேக்கா, டெய்லி அந்த சைடு வரதான் போவதான் செய்வேன். குரல் கொடுத்துட்டு போறேன். ஓடியா ஓடியா ஓடியா, ரெண்டு கூறு நூறு, ரெண்டு கூறு நூறு, ஏறா ரெண்டு கூறு நூறு, ஓடியா ஓடியா. எக்கா லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
யார் தேவி நம்மள கூப்பிடுறது? அக்கா அந்த மாதிரி ஜானகிய. ஏய் ஜானகி, கடை கிடைச்சிருச்சா உனக்கு?
ஆமாக்கா, என் நாத்தனார் மகன் தான் புடிச்சு கொடுத்தான்.
வாடகைலாம் எப்படி கட்டுப்படி ஆகும்ல உனக்கு?
ஆமாக்கா, எல்லாத்தையும் பேசி பேசி தான் விட்டுட்டு போனா.
அப்ப நம்ம வீட்டுக்கிட்ட வரமாட்டியா நீ?
இல்லம்மா, காலையில வெள்ளனமா ஒரு ரவுண்டு சுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இங்க வந்து உட்காந்துருவேன்.
சரி சரி, நீங்க இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி சரி, ஏதோ ஒண்ணு ஒரு இடத்த பார்த்து உட்கார்ந்துட்டல.
ஆ ஆமாக்கா, ஒரு ஒரு தெருவுலையும் உட்கார்ந்தா நீ உட்கார்ந்து எந்திரிச்சு போனதுல இருந்து ஒரே ஈயா வைக்குது, ஒரே மீன் கவுச்சின வாடை வருது, அப்படி இப்படின்னு பேசுறாளுவோக்கா. மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. மீன் கவுச்சி வாடை வராம எப்படிக்கா இருக்கும்?
ஆமா, அப்படியே சுத்தமா இருக்கிற மாதிரி அதிசயமா பேசுறாள்வோ. அவ்வளவு பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்காத.
அது இந்த கடை கடிக்கணும்னு ரொம்ப நாள் நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன்க்கா. சரியா நாத்தனார் மாமன் மூலமா இது கிடைச்சிருச்சு.
சரிம்மா, நல்லபடியா பண்ணுமா.
வாக்கா, என்னக்கா வேணும்? மீன், எறா?
நகரம் இருக்காக்கா?
ஆ இருக்குமா, சங்கரா, சீலா.
எனக்கு எறா மட்டும் ஒரு கிலோ ஊத்திட்டு போடுமா. எனக்கு வெள்ளைப்பாறையும் நகரையும் கொஞ்சம் கொடுக்கா.
ஆ இந்த தார.
ஏக்கா வெள்ளைப்பாறை வறுத்தா நல்லா இருக்கும்ல? நல்லா இருக்குமா, குழம்பு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நீ ஏக்கா மீன் வாங்காம வெறும் எறா மட்டும் வாங்குற? வீட்டுல ஆளுவோ இல்லம்மா, எல்லாம் அந்த ஸ்கூல் லீவுக்கு ஊருக்கு போனவும் இன்னும் வரல. ரெண்டு நாள் ஆகும் வரத்துக்கு. சரி, நான் மட்டும் தானே, அதான் எறா மட்டும் வாங்குறேன்.
அக்கா போட்டு வச்சுக்கிறேன்க்கா, எடுத்துக்க.
ஜானகி, உனக்கு அந்த பாஞ்சாலி உனக்கு பத்திரிக்கை வைக்கலையா கல்யாணத்துக்கு?
இத்தனைக்கும் அவன் என் வீட்டுக்காரவங்களுக்கு நெருங்கின சொந்தம்தான். இருக்கட்டு, வசதி தானே காரணம். நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை தேவி. நம்மளை மதிக்கிறவங்கள நான் மதிப்பேன், அவ்வளவுதான். இன்னைக்கு கீழே இருக்கிறவங்க நாளைக்கு மேல, நாளைக்கு மேல இருக்கிறவங்க நாளைக்கு கீழே. வாழ்க்கை அவ்வளவுதான், யாருக்கும் நிரந்தரம் இல்லை.
அவ கிடக்குறா ஜானகி, நீ எல்லாம் அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அவ யார்கிட்ட காசு இருக்கோ அவகிட்ட தான் தொங்கிட்டு கிடப்பா. போயிட்டு போறா. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆளெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது.
ஆமாக்கா, நானும் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
சரி ஜானகி, கடை வாரேன்.
ஆ வாமா.
ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் மீன் எடுத்துட்டு வந்தா வீட்டுக்கு குரல் மட்டும் கொடுத்துட்டு போ ஜானகி.
வருவேக்கா, டெய்லி அந்த சைடு வரதான் போவதான் செய்வேன். குரல் கொடுத்துட்டு போறேன்.